நீதிமன்றங்களுடைய படிகளில் ஏறிக்கொண்டிருக்கிறார்களே, அதற்காக மீண்டும் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டுமா? மக்கள் எதற்காக உங்களுக்கு வாக்களிக்கணும்? யோசிச்சு பாருங்க. நாங்கள் தேர்தல் அறிக்கையில கொடுத்த அத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு பேசுறாங்க. ஒவ்வொரு பக்கமா எடுத்து ஒவ்வொரு வாக்குறுதியா எடுத்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா மக்கள் கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க. மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு அரசாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டிலே வெளியேறுகிறார், இன்னொரு அமைச்சர் இந்துக்களுடைய நம்பிக்கைகளை குலைத்து பேசுகிறார், இந்துக்களுடைய அடையாளங்களை கொச்சைப்படுத்துகிறார். அது நீதிமன்றத்துக்கும் போகுது. அதனால அமைச்சரால் அதுல ஒரு பெருமை, பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கும் பொழுது அங்கே இந்துக்களுடைய அடையாளங்களை கொச்சைப்படுத்திய ஒரு அமைச்சர். இவரெல்லாம் அமைச்சராக மீண்டும் வருவதற்கு உங்களுக்கு மீண்டும் வாக்களிக்க வேண்டுமா ஸ்டாலின் அவர்களே? என்ன நல்ல திட்டம் கொடு. இப்பெல்லாம் மத்திய அரசாங்கம் கொடுக்கிற திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதை தட்டுப்பாட்டிலுமே இங்கே தமிழகம் இல்லை. முதலமே தமிழகத்துடைய அமைச்சரவை இல்லை என்பது மாத்திரமல்ல, அதிகாரிகளும் கூட இல்லாத நிலையைத்தான் இப்பொழுது நம்ம பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் வர வேண்டுமா? ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை சொல்லுங்க. நீங்கள் இன்றைக்கு நீட்டை எதிர்ப்பேன், நீட்டை ஒழிப்பேன்னு பேசுறீங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் we are for NEET. NEET கட்டாயம் தேவை என்று சொல்லுகிறவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. நீங்க என்ன கேக்குறீங்க? நீட்டில் விலக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? நீட்டை வேணும்னு சொல்ற நாங்க எப்படி விலக்கு வாங்கி கொடுக்க முடியும்? அது வேண்டும். ஏனென்று சொன்னால் இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க? அத்தனை திமுக காரனும் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறான். அங்க கல்லா கட்டுறதெல்லாம் இப்ப போயிடுச்சு. அதனால நீட்டு வரக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க? எங்களுக்கு ரகசியம் தெரியும், நீட்டை எப்படி ஒழிப்பது என்ற ரகசியம் எனக்கு தெரியும்னு உங்களுடைய இளவரசர் சொன்னாரே, என்ன நடந்தது? ஏதாவது ஒரு செங்கலை வச்சிருக்கீங்களா எடுத்ததற்காக? இப்ப மக்களை எப்படி சந்திப்பீர்கள்? மக்கள் உங்களை கேட்க மாட்டார்களா? நீட்டை ஒழிச்சிருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்து உடனே நீட்டை ஒழிச்சிருவோம்னு எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தீர்களே ஸ்டாலின் அவர்களே, என்ன நடந்தது? உங்க மகன் தானே கொடுத்தாரு.
இப்ப மக்கள் கேட்பாங்க, நீட்டு ஏயா நீ வந்து சொன்னதை செய்யலன்னு கேட்பாங்க. அதை மாத்திரமா கேட்பாங்க. எல்லா மக்களும் உங்களுடைய தேர்தல் அறிக்கை 500 உறுதிமொழியும் கையில வச்சுட்டு கேட்க போறாங்க. எப்படி முன்பு இவருடைய ஆட்சியில அலங்கோலங்களை எதிர்த்து மக்களிடம் வாக்குகளை கேட்க போகும்பொழுது ஒவ்வொரு பகுதிகளாக கிராமம் கிராமமாக விரட்டி அடிக்கப்பட்டார்களோ, அதே நிலைமை இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்படும், கட்டாயம் ஏற்படும். எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் பேச போகிறீர்கள், வாக்குகளை கேட்க போகிறீர்கள்? பெரியோர்களே, மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி, மாமனிதன் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை திட்டங்கள், எத்தனை திட்டங்கள். விவசாயிகளுக்கு 6000 ரூபாய். என்கிட்ட ஒரு விவசாய தலைவர் சொன்னார், டெல்லியில விவசாயிகளை அழைத்து கொண்டு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நிர்வாண ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்களே, அதுல ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நாங்கெல்லாம் இப்ப விவசாயிகளை தமிழகத்துல விவசாயிகளை ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிட்டா ஒருத்தரும் வரமாட்டேங்கிறாங்க. ஏன்? எல்லாரும் சொல்றாங்களாம், பிரதமர் நரேந்திர மோடி எங்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்கிறாரு, நான் ஏன் போராட்டத்துக்கு வரணும்னு கேட்கிறாங்க. விவசாய மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் இப்பொழுது. அப்படிப்பட்ட விவசாயிகளை நீங்க பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள். எனக்கு என்னாச்சு? விவசாயிகள் புரிந்து கொண்டார்கள், நம்மை காப்பவன் நரேந்திர மோடி என்பதை புரிந்து கொண்டார்கள். அதனால விவசாய போராட்டம் என்ற பெயரிலே போலி விவசாய தலைவர்கள், விவசாய சங்க தலைவர்கள் போராட்டத்துக்கு கூட்ட நாங்க நரேந்திர மோடியினுடைய ஆதரவாளராக இருக்கிறோம், அதனால போராட்டங்கள் நடக்காது, எங்களுடைய வாழ்விலே வாழ்க்கையிலே ஒருவராக நரேந்திர மோடி மாறிவிட்டார் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இன்னைக்கு வீடு கட்டும் திட்டம் கொடுத்திருக்கிறார். பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு தமிழகத்திலே பயன்பெற்றிருக்கிறாங்க. அது மாத்திரம் இந்த 12 ஆண்டு காலத்துல எத்தனை சாதனைகள், கடையனையும் கடை தேற்றுகின்ற சாதனைகளுக்கு சொந்தக்காரன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த நாட்டை பாதுகாப்பல சிந்தூர் அந்த போர்ல பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டி 2 நாளிலே பாகிஸ்தான் மண்டியிட்டது. நான் கூட ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட கேட்டேன், சிந்தூர்ல ஏன் பாகிஸ்தான் பயந்து விட்டான், அமெரிக்கா ஏன் பயந்து விட்டது கேட்கும்போது அந்த பெரிய தலைவர், அகில இந்திய தலைவர் சொன்னார், நாம் அனுப்பிய அந்த பிரம்மோஸ் ஏவுகணை ஒரு ஏர்பேஸ்ல போய் பாகிஸ்தானுடைய விமான தளத்துல போய் விழுது. விழுந்த உடனே அது ஏதோ விமான தளம் ஏர்பேஸ் மாத்திரம் நினைத்தார்கள். ஆனால் அதுதான் அமெரிக்கா தன்னுடைய ஆயுதங்களை பதுக்கி வைக்கிற இடமாக இருந்திருக்கிறது. தன்னுடைய ஆயுதம், அணு ஆயுதங்களை பதுக்கி வைத்த இடமாக அது இருந்திருக்கிறது. அங்க குண்ட போட்டோம், நீங்கெல்லாம் கவனிச்சிங்களா இல்லையா தெரியல, பாகிஸ்தான்ல 3 நாள் தொடர்ந்து நில அதிர்வுகள் ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் அமெரிக்கா பதுக்கி வைத்திருந்த அத்தனை அணு ஆயுதங்களும் வெடிக்க ஆரம்பிச்சது. அதனாலதான் பயந்து போயிட்டான். பயந்து போய் போரை நிறுத்துங்கள். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள், போர் சிந்தூர் ஆபரேஷன் இப்பொழுதுக்கு தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இது தொடரும். எப்பாவது ஒரு நாள் உன்னுடைய ஆட்கள் இந்தியாவுக்கு எதிராக வாலாட்டினார்கள் என்று சொன்னால் மீண்டும் இந்த போர் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார். நேற்றைக்கு முன்தினம் கூட ராணுவ விமானப்படையினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், தயாராக இருங்கள், நமக்கு வேலை வரும் போல இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த முறை பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உலக வரைபடத்திலே இருக்க மாட்டாது, இருக்காது என்பது நிச்சயம். உலகினுடைய எத்தனையோ நாடுகள் போரிட்டுக் கொண்டிருக்கிறது. ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பக்கத்து நாடுகளோடு போரிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் பல மாதங்களாக பல ஆண்டுகளாக போரிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள்ல பாகிஸ்தானை பணிய வச்சுக்கிட்டார். உலகத்தில் எங்காவது அந்த மாதிரி போர் பார்த்திருக்கிறீங்களா? என் நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு அதுதான் எனக்கு முக்கியம். எல்லையில காஷ்மீரிலிருந்து குஜராத், ராஜஸ்தான் இந்த எல்லைகள்ல ஒரே ஒரு குண்டு கூட இந்திய மண்ணில விழல. எங்களுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டை விழிப்போடு நின்று பார்த்துக் கொண்டிருக்கிறார், காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இது போன்ற உலக தலைவர்கள் பார்க்க முடியுமா? நம்ம யோசித்து பாருங்கள் பெரியவர்களே. எத்தனை திட்டங்கள், எத்தனை திட்டங்கள். இன்றைக்கு இந்த நாடு அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறது. 11 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்களே, எங்காவது ஒரு குண்டு வெடிப்பு, மக்கள் மத்தியிலே குண்டு வெடிப்பு இருந்தது, மக்கள் இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கள்ளக்குறிச்சியில எவ்வளவு பேர் இறந்துட்டாங்க கள்ளச்சாராயம் சாப்பிட்டு. தமிழகத்திலே கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்காகவா மீண்டும் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலே வர வேண்டும், மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? எந்த இடத்திலையும் எந்த கல்லூரியிலும் பள்ளிக்கூடங்களிலே கஞ்சா விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு வக்கீல், ஒரு நாள் நீதிமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நீதிமன்றத்தில் இது போல நான் பார்த்ததே இல்லை. 34 வருஷமா வக்கீலா இருக்கிறேன், 32 வருஷமா நீதிமன்றம் ஓப்பன் கோர்ட்ல அப்படி சொன்னதே இல்லை. நான் ஒரு வழக்குக்காக நிற்கிறேன், உயர் நீதிமன்றம்.
ஒரு ஜட்ஜு சொல்றாரு, யாரோ ஒருவன் கேஸ் போடுறான், தன் பையன் உள்ள இருக்கிறான், பெயில் எடுக்கணும், என்னன்னு கேட்டா அந்த பையன் கஞ்சா. எந்த கல்லூரின்னு கேட்டார் ஜட்ஜு. அந்த அவங்களுடைய வழக்கறிஞர் அந்த கல்லூரி பேரை சொன்னார். ஜட்ஜு சொல்றார், இந்த கல்லூரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு கல்லூரி பேரு சொல்லி அந்த கல்லூரியில தான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இப்ப பார்த்தா இத்தனை கல்லூரிகளிலே வாயில்களிலே கஞ்சா சர்வ சாதாரணமாக புழங்கி கொண்டிருக்கிறது என்று நீதிமன்றத்தில் ஓபன் கோர்ட்ல ஜட்ஜு பட்டியலிட்டார் காலேஜ் எல்லாம் பத்தி. இங்க நான் சொல்ல முடியாது, ஒரு நீதி அரசர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படித்தான் இந்த சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறையை கஞ்சாக்கு அடிமையாக்கிய திராவிட முன்னேற்ற கழகமே, நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? யோசித்து பாருங்கள் பெரியோர்களே. இன்னைக்கு இந்த தேர்தல் ஒரு இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்த திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி எறியவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைமுறை தமிழகத்திலே அனைத்து மாணவர்கள் மத்தியிலும் கஞ்சா புழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கிற நீங்களா மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும்? உங்களுக்கா மக்கள் வாக்களிக்க வேண்டும்? ஸ்டாலின் அவர்களே, கொஞ்சம் அது மனசாட்சி வேண்டாமா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோமே, இந்த நாட்டு மக்கள் நமக்காக வாய்ப்பளித்திருக்கிறார்களே, ஒரு வாக்களித்திருக்கிறார்களே, அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாமா? அப்பா அப்பான்னு எல்லாரும் சொல்றாங்கன்னு சொல்றீங்களே, ஒரு அப்பா செய்யற காரியமாயாது? தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்தில் சாவு நடந்தா அதை சாதாரணமா பாக்குறாங்க எதிர்கட்சிகள், அரசியலாக்குகிறார்கள் என்று சொல்லுகின்றீர்களே, நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இதே போல நடக்கும் பொழுது ஒரு விஷயம் நடந்தது. அப்ப என்ன சொன்னாரு? எதிர்கட்சிகள் என்ன அரசியல் செய்யாம அவியலா செய்வோன்னு கேட்டீங்க. இன்னைக்கு எதிர்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு நன்றாக உங்களுடைய கபட நாடகங்கள் நன்றாக தெரிந்திருக்கிறது பெரியோர்களை. நமக்கு இப்பேற்பட்டவர்களை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடவே கூடாது. இங்க இருக்கிற மக்கள், நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படா இவன் ஒழிவான்னு பார்த்துட்டு இருக்கிறான். இன்னும் 4 மாதங்கள் 5 மாதங்கள் ஒரு குடும்ப ஆட்சி, எல்லா சொத்தையும் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிற குடும்ப ஆட்சி, அவர்களுடைய அடிவருடிகள் அல்லக்கைகள் இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும், சென்னையில எல்லா மாவட்டத்திலையும் கூண்டா ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூண்டா ராஜ்யம் ஒழிய வேண்டும். எதிர்கால தமிழர்கள், எதிர்கால இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் பெரியவர்களே. இது நம்முடைய தலையாய கடமை. அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கை கோர்த்திருக்கிறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தா நமக்கு பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டு இப்ப நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நடுங்கி கொண்டிருக்கிறீர்களே ஸ்டாலின் அவர்களே, இன்னும் சில மாதங்களிலே பல கட்சிகள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மே மாதம் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி பொறுப்பு ஏற்க போவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அதிலே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாட்டு மக்கள் இப்ப காத்திருக்கிறாங்க, கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள் இந்த ஆட்சி, கொஞ்ச நாள். கான்ஸ்டிடியூஷன்ல அரசியலமைப்பு சட்டத்துல 5 வருஷம் ஒரு ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த 5 வருடத்தை கரைத்து விடுவார்கள். இத்தனை நாள் 4 ஆண்டு காலம் இந்த ஆட்சியினுடைய அலங்கோலங்களை பொறுத்து விட்டோம். எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் சொன்னது போல கவுண்ட் டவுன் ஸ்டார்டட், எண்ணிக்கொள்ளுங்கள். இன்னும் சில 150 நாட்கள் மாத்திரமே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த விடியா ஆட்சியினுடைய முடிவுரை எழுதப்பட்டிருக்கிறது. பெரியோர்களே, வெக்கமே இல்லாம இந்த அமைச்சர்கள், வெக்கமே இல்லாம முதலமைச்சர் நாங்கள் சாதித்து விட்டோம்னு பேசுறாங்க. எல்லா இடத்திலையும் பணத்தை அனுப்பிவிட்டதாக செய்திகள் வருகிறது. நீங்க பணத்தை வச்சா, பணத்தை கொடுத்தா மக்கள் உங்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று நம்புகிறீர்களா? ஒரு காலம் அல்ல, ஒரு காலமும் இல்ல. உங்களால் குடும்பங்கள் நிர்கதியிலே இருக்கிறது. பெண்கள் கணவனை இழக்கிறார்கள். இப்ப கரூர்ல நடந்த சம்பவம், கரூர்ல 41 பேர் இறந்துட்டாங்க. சிபிஐ கேஸ் வேணும்னு சொல்றாங்க. கொடுத்தா என்ன பயம்? மடியிலே என்ன கணம்? நான் கேட்கின்றேன். ஆமா, சிபிஐ தானே வேணும், இருக்கட்டும். எத்தனை கேஸ் நீங்க கொடுத்தீங்க? எதிர்கட்சியா இருக்கும் பொழுது சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டீங்கல்ல. இப்ப உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றிவிட்ட பிறகு இவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்? ஏன்னா அதை இயக்குனதே, அந்த நாடகங்களை இயக்குனதே திராவிட முன்னேற்ற கழகம். நானும் 2 நாளைக்கு அப்புறம் கரூருக்கு போயிருந்தேன். அந்த இடத்தை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். நிச்சயமா சொல்றேன், இதோட கொஞ்சம் பெருசா இருக்கும், அவ்வளவுதான். அந்த இடத்தை கொடுத்திருக்கவே கூடாது.
தவெக வேற இடத்த கேட்டிருக்கிறாங்க, இந்த இடம் தாங்கிறாங்க. காட்டினார்கள். நாங்கள் மருத்துவமனையில மக்களை பார்த்தோம். மருத்துவமனையில சொல்றாங்க, கீறல் கத்தினால் கீறப்பட்டிருக்கிறார்கள், கத்தியில கீறிட்டாங்க, செருப்புல அடிச்சாங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த கூட்டம் ஒழுங்கா நடக்க கூடாதுன்னு சதி நடந்திருக்கிறது. பெரியோர்களே, அங்கே போய் பார்த்து வந்தவங்களுக்கு தெரியும், அந்த மக்களை கேட்டவர்களுக்கு தெரியும். அங்க போன உடனே எல்லாரும் சொன்னாங்க, இந்த சம்பவம் இவர் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, இவர் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஒத்த விடாம சொன்ன ஒருத்தர் கூட அவர் அப்படி இல்லைங்கன்னு சொல்லவே இல்லை. இவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லல. எல்லாருமே இவர் அதை செய்யக்கூடியவர் என்றுதான் எல்லாரும் சொன்னாங்க. இப்படிப்பட்டவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறார்கள். பெரியோர்களே, எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும், எந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் வர வேண்டும். நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான், உச்ச நீதிமன்றம்னு ஒண்ணு இருப்பதால் தான் இந்த அயோக்கியர்கள் அமைச்சர்களாக இல்லாமல் இருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு கரூர் வழக்க மூடிடுவானுங்க மொத்தமா. எத்தனை சந்தேகங்கள் அங்கே இருக்கிறது. ஜனநாயகத்துல எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கதான் செய்யும். நீ நினைச்ச இடத்துல நீ பொதுக்கூட்டம் போட்டுப்ப, நீ நினைச்ச நேரத்துல நீ பேசிப்ப. ஆனால் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது, போராட்டம் செய்யக்கூடாது, பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது. எத்தனை பிரச்சனைகள். இங்க கூட எங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் பர்மிஷன் கொடுக்கல.